الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الزانية والزاني فاجلدوا كل واحد منهما مئة جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله. قال النبي صلى الله عليه وسلم: قطع اليد في ربع دينار فصاعدا. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. ஏக இறைவன் அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்வோம். அவனது அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றின நல்லவர்கள், நாதாக்கள், சோதாக்கள் அனைவரின் மீதும், உலக முஸ்லிம்கள் அனைவரும் மீதும், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய நல்ல நேரத்தில் அமர்ந்திருக்கிற நம் அனைவரும் மீதும், இனி வரக்கூடிய நம்முடைய மஹல்லா மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்று நிலவட்டுமாக. எல்லாமல்ல இறைவன் காலமெல்லாம் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவை சொல்லி மரணிக்கிற நசீபை தருவானாக. புனிதமான ஹஜ்ஜும் உம்ராவை குடும்பத்தாரோடு பல முறைகள் தரிசிக்கிற நசீபை தருவானாக. ஜுமாவின் வாயிலாக பேசுகின்ற கேட்கிற எல்லா விஷயங்களையும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. மது பரவலாகிவிட்டது. உபச்சாரம் பெருகிக் கொண்டே போகிறது. சர்வ சாதாரணமாக கொலை நடந்து கொண்டிருக்கிறது. உலகமெல்லாம் நீதிமன்றங்களும் வழக்காடு மன்றங்களும் காவல்துறைகளும் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய சட்ட நிபுணர்களும் இருந்தும் எல்லா பாதுகாப்புக்கு மத்தியிலும் தொடர்ந்து கொலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து உபச்சாரம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து மது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டு நாளுக்கு முன்னால் மல்லிப்பட்டினத்தில் ஒரு ஆசிரியை, வகுப்பாசிரியை கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த வாரத்தில் சென்னையிலே ஒரு மருத்துவமனையில் ஒரு டாக்டர் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்வதற்கு முயற்சி நடந்திருக்கிறது. இப்படியாக தொடர்ந்த குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டுமானால் அல்லது குற்றங்களை இல்லாமல் ஆக்க வேண்டுமானால் குற்றத்திற்கான தடை எதுவோ, குற்றத்தை எது தூண்டுகிறதோ அதை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். அதேபோல தகுந்த தண்டனையும் கொடுக்கப்பட வேண்டும். இவ்விரண்டும் இருந்தால் நிச்சயமாக தவறு தானாக குறையும். ஆனால் விபச்சாரத்தை வெறுக்கிறோம் என்ற பெயரில் விபச்சாரம் கூடாது என்று பேசக்கூடியவர்கள் ஆபாசமான படங்களை எடுப்பது, காட்சியாக்குவது, வெளிரங்கத்திலே பகிரங்கமாக அதனை காட்சி பொருளாக ஆக்குவது, படம் எடுப்பது, அதை எடுத்துக்கொண்டே விபச்சாரத்தை எங்கு ஒழிக்க முடியும்? மதுவை ஒழிக்க வேண்டும். மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஆபத்து, மது பெரிய பாவம் என்று விளம்பரம் செய்தால் போதாகாது. விளம்பரம் செய்து கொண்டே மதுக்கடை திறந்து வைத்திருந்தால் எங்கே மதுவை தடுக்க முடியும்? மது குடிக்கிற குடியர்களை குறைக்க முடியும்? அப்போ விளம்பரங்கள் செய்தால் போதுமான போதுமாகாது. வெறுமனே வெளிரங்கமாக பேசினால் மட்டும் போதுமாகாது. தவறு நடப்பதற்கு காரணம் எதுவோ அந்த காரணத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். தண்டனையும் தகுந்த தண்டனை தரப்பெற வேண்டும். இந்த நாட்டிலே இல்லை, உலக நாடு முழுவதும் கூட சொல்லலாம், எவ்வளவு வேணாலும் தப்பு செய்து கொள்ளலாம். என்ன ஒரு ஒரு மாதம் அல்லது ஒரு ஒரு வருஷம், அப்புறம் எப்படியாவது லஞ்சத்தை கொடுத்து வெளியில் வந்துடலாம். எவ்வளோ பெரிய தப்பும் யாரையும் கொலை செய்து கொள்ளலாம். மருத்துவரையோ டாக்டரையோ இன்ஜினியரையோ, ஏன் பெரும் பதவியில் இருக்கக்கூடியவர்களை கூட எப்படி வேணாலும் செய்து கொள்ளலாம். நம்மை பிடித்து உள்ள வைக்கக்கூடிய அந்த தண்டனை எல்லாம் பெரிதாக அல்ல என்பதுதான் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே தவறை தூண்டக்கூடிய காரியத்தை தடை செய்யக்கூடிய எந்த வேலையும் நடப்பது கிடையாது. உலகமெல்லாம் பேருக்கு வேண்டாம்னு சொல்லிக் கொடுக்கிறாரே தவிர அதற்குண்டான காரணங்கள் இல்லை. ஆனால் Islam அல்லாஹ் அக்பர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு தவறு ஏற்படக்கூடாது என்பதற்கு என்னென்ன தவறுக்கான காரணங்கள் இருக்கிறதோ அந்த தவறு காரணத்தை முற்றிலுமாக தடை செய்கிறது, காரணங்கள் ஒழிக்கிறது, தண்டனையும் தகுதி பெற்ற மிகச் சரியாக தருகிறது. இதுதான் Islam த்தினுடைய சிறப்பு. Islam பல சட்டங்களை மக்களுக்கு மத்தியிலே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு வருகிறது. அதிலே குற்றவியல் சட்டம் என்பது மிக முக்கியமானது. Islam த்தினுடைய சட்டங்கள் இந்த உலகத்தில் நிறைவேற்றப்பட்டால் நிச்சயமாக குற்றங்கள் குறையும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு தவறு என்றால் அந்த தவறை எப்படி உருவாகிறது, அந்த உருவாக்கத்தை Islam முற்றிலுமாக தடை செய்கிறது. உதாரணமாக விபச்சாரம் பெருகிவிட்டது. விபச்சாரத்தை குறைக்க வேண்டுமானால் அதற்குண்டான காரணங்கள் என்ன? Islam ஒருவருக்கு தப்புக்கு பின்னால் தண்டனை கொடுப்பதற்கு முன்னால் அந்த தவறை செய்யக்கூடாது என்பதிலே அதிகமாக வலியுறுத்துகிறது. தவறை தூண்டக்கூடிய காரணங்களை தடை செய்வதிலே நிறைய பேசியிருக்கிறது குர்ஆனிலும் ஹதீஸிலும். விபச்சாரம் என்றால் விபச்சாரத்துக்கு உண்டான காரணம் என்ன? பார்வை, தீய பார்வை. தீய பார்வையோடு பார்ப்பது, அதை சிந்திப்பது, அது குறித்து பேசுவது, உள்ளத்திலே அதை செயல்படுத்தக்கூடிய நிலையில் ஏற்படுவதெல்லாம் பார்வையிலே வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அந்நிய பெண்ணை முதல் முதலே யதார்த்தமாக பார்த்தால் தப்பில்லை, மீண்டும் அந்த பெண்ணுடைய அழகை பார்ப்பதற்கு நீங்கள் பார்ப்பது அது ஹராம், உங்களுக்கு குற்றம் எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இப்போ பார்வை தடை செய்கிறது. ஒருத்தன் பார்த்தால் தான் அடுத்தடுத்த வேலைகளுக்கு சிந்தனையும் வரும், எல்லாமே வரும். பார்வையில் Islam தடை செய்கிறது. இப்படி எல்லா காரணத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மது, மதுவை எப்படி மக்களுக்கு மத்தியிலே பகிரப்படுகிறதோ அதற்குண்டான காரணங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ, போதை தரக்கூடிய சின்ன விஷயத்தை கூட, போதை தரக்கூடிய பெரிய பெரிய மது அல்ல, மது மட்டுமல்ல, போதைக்கான காரணமான சின்ன சின்ன பொருட்களை கூட Islam தடை செய்கிறது. இந்த முஸ்லிமா அதை நீங்க எடுக்கக்கூடாது என்று காரணங்களை அடியோடு அழிக்கிறது. அற்புதமான மார்க்கம் இது. அதே போல தண்டனை பாருங்கள். Islam த்தின் Islam கொடுக்கக்கூடிய தண்டனை பார்ப்பதற்கு ஒரு கடுமையாக தெரியும், மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்டதாக தெரியலாம், கொடூரமாக தெரியலாம். ஆனால் Islam குற்றவியலுக்கு குற்றத்திற்கான தண்டனையை மிகச் சரியாக சொல்லுகிறது, பூரணமாக சொல்லுகிறது. ஒரு சட்டம் என்றால் அந்த சட்டத்திலே யார் பாதிக்கப்படுகிறாரோ இந்த பாதிக்கப்பட்டவருக்கு நன்மை கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர் நிம்மதி பெற வேண்டும். அடுத்து யார் தப்பு செய்தாரோ அந்த தப்பு செய்தவர் திரும்ப தப்பு செய்யக்கூடாது. மூன்றாவது, அதே தப்பை இன்னொருவர் செய்யக்கூடாது. இந்த மூன்றும் ஷரீஅத் சட்டத்திலே பேணப்படுகிறது. யார் தப்பு செய்கிறாரோ மீண்டும் செய்ய மாட்டார், இன்ன பிற மக்களும் அந்த தப்பை செய்ய மாட்டார்கள். யார் பாதிக்கப்பட்டாரோ பாதிக்கப்பட்டவருக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த ஷரீஅத் சட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இதை வைத்துத்தான் Islam குற்றவியல் சட்டங்களை உலகம் முழுவதும் பல்லாயிரம் ஆண்டுகளாய் போதித்து வருகிறது என்றால் மிக ஆச்சரியமானது. வெளிரங்கத்தில் பார்த்தா கொடுமையாக தெரியலாம். பாருங்கள், எத்தனையோ சட்டங்கள், குற்ற குற்றவியல் சட்டங்கள், குற்றத்திற்கு முன்னாலே அந்த குற்றத்தை தடை செய்கிற மார்க்கம், குற்றத்தினுடைய காரணங்களை தடை செய்கிற மார்க்கம், குற்றம் செய்ததற்கு பிறகு தண்டனையும் மிக தகுதியாக சரியாக தருகிறது. கொலை செய்து விட்டார், என்ன தண்டனை? ஒருத்தர் ஒருத்தர் கொலை செஞ்சுட்டார், இப்ப என்ன செய்வாங்க? நம்ம நாட்டில் கொண்டு போய் உள்ள வைப்பாங்க, அவ்வளவுதான். இதுல உள்ள வச்சா அது ரொம்ப ஈஸிங்க. இன்னைக்கெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் பரிதாபம், போன உயிர் தான் பரிதாபம். உள்ள போயிட்டா சிறைச்சாலை என்ன நடக்குது நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். மூணு நேரத்துக்கு சாப்பாடு வந்துடும், உடம்பு சரியில்லாம மருத்துவ செலவு கிடச்சிரும், அதுவும் இல்லாமல் பொழுதுபோக்குக்காக உள்ள காட்சிகள், சினிமா பட காட்சியெல்லாம் உள்ள ஓடும் பொழுதுபோக்குக்காக. இங்கே பாதிக்கப்பட்டவன் கூட கஞ்சி இல்லாமல் காலை வைத்து கஞ்சி குடிக்க வழி இல்லாமல் இருப்பான். ஆனால் உள்ளே போனவன் நிம்மதியாக வருவான். அப்போ வெளியில வந்து விட்டால் இன்னைக்கு நிறைய செய்தி பாருங்க, ஐம்பத்தி மூன்று கொலை செய்தவர் மீண்டும் கைது இருக்கா இல்லையா? ஏன் ஐம்பத்தி மூன்று கொலை செய்த வரைக்கும் ஏன் அவரை விட்டீர்கள்? கொலைக்கான இஸ்லாமிய தண்டனை என்ன? அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவரே, குத்திப அலைக்கும் கிஸாசு ஃபில் கத்லா, கொலை செய்து விட்டால் பழிக்கு பழி வாங்க வேண்டும், பழிக்கு பழி. இன்னொரு ஆயத்துல தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறான், கதவனா அலைஹிம் ஃபீஹா அன்ன நஃப்ஸ பின் நஃப்ஸ், ஒரு நஃப்ஸுக்கு ஒரு ஆத்மாவுக்கு எதிராக இன்னொரு நஃப்ஸ் பழி வாங்கணும். வல் ஐன பில், கண்ணுக்கு கண், வல் உதுன பில் உதுன, காதுக்கு காது, வசின்ன பிசின், பல்லுக்கு பல்லு.
யார் எதை எப்படி செய்கிறானோ, எந்த குற்றத்தை அந்த குற்றத்திற்கு அப்படியே பழி வாங்க வேண்டும். அல் ஹுர்ரு பில் ஹுர்ரு, சுதந்திரமான ஆனா சுதந்திரமான ஆண், வல் அபுது பில் அப்து, அடிமையான ஆணுக்கு அடிமையான ஆண், வல் உன்சா பில் உன்சா, பெண்ணுக்கு பெண், பழிக்கு பழி வாங்க வேண்டும். இதை பார்க்கும்போது கொஞ்சம் கடுமையா தெரியும். இப்போ அவன் தான் கொலை செஞ்சுட்டான், அவன் தப்பு செஞ்சு நம்மளும் தப்பு செய்யணுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். அவன் தான் தப்பு செஞ்சு அவன் இப்படி குற்றவாளி ஆயிட்டானே, திரும்ப நம்மளும் தப்பு செய்யணுமா அதே தப்பு என்றால், அதோடு அல்லாஹ் முடித்து விடவில்லை. சொல்லுகிறான், ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉம் பில் மஅரூஃபி வ அதாஉன் இலைஹி பிஇஹ்சான். இப்படி சட்டம் இருந்தாலும் மன்னித்து விட்டால் அது ஏற்றமானது. கொலை செய்து விட்டானா சரி விடு, உன்னை நான் மன்னிச்சிடுறேன் என்று பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். மின் அஹி, சகோதரன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டு. என்றால் உன்னுடைய சகோதரன் அவனும், அந்த சகோதரன் மன்னிச்சிருங்க. மன்னிச்ச பிறகு அவனிடத்திலிருந்து அவனும் மன்னிச்சிட்டான்னு போயிடக்கூடாது. அந்த நஷ்ட ஈடு எதையாவது கொடுக்க வேண்டும். நஷ்ட ஈடெல்லாம் என்னங்கிறத தெளிவா ரசூலுல்லாஹ் நீண்ட விளக்கங்கள் சொல்றாங்க. செய்தியை மட்டும் இங்கே சொல்ல வருகின்றோம். அப்ப நஷ்ட ஈடு கொடுத்துடணும். அல்லாஹ் சொல்றான் மன்னிச்சிருங்க, மன்னிச்சு நஷ்ட ஈடு வாங்கிக்கங்க. அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப், அறிவுடைய மக்களே, பழி வாங்குறதுல உங்களுக்கு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், பழிக்கு பழி வாங்க, மன்னிச்சா பரவாயில்ல, இருந்தாலும் பழி வாங்கினா உங்களுக்கு வாழ்க்கை இருக்கு. நமக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா இப்படியா சொல்றான் அல்லாண்டு தீவிரமாத்த போதிக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் வச்சுதான் படம் எடுப்பான். உண்மையிலே அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? ஒருவனை கொலை செய்வதனை கொலை செய்து விட்டால் அதனால பல பேர் நிம்மதியா இருக்கிறாங்கிறதும் பல உயிர்கள் பாதுகாக்கப்படுவதும் உண்மை. பழிக்கு பழி ஒருத்தனை கொலை செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிரும், தண்டனை கொடுத்து விட்டா முடிஞ்சிரும். இல்ல கொலை செய்யப்பட்டவன் கொலை செய்து முடிஞ்சிரும். இல்லை என்றால் தொடரும் அந்த கொலை, அந்த கொலை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவன் இவனை அடிப்பான், இவன் குடும்பத்துல, இவன் குடும்பத்தில் உள்ள இவன் அடிப்பான், இந்த குழந்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பழிக்கு பழி வாங்கி விட்டால் மத்தவன் பயப்படுவான், மற்ற ஆளு யாரும் கொலை செய்ய மாட்டான். ஆகா இதே தன் நமக்கு ஒருத்தனை கொலை செஞ்சுட்டா சரியத்து சட்டம் நீ கொலை செய்யப்படணும். இப்போ கொலை செய்யக்கூடிய எண்ணம் பிறருக்கு வராது. உலகத்துல மற்ற மக்கள் யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ இந்த சட்டத்தை அமல்படுத்தினா கொலையா நம்மளை கொலை செஞ்சிருவான்டா, பல்ல உடைச்சா நம்மளே பல்ல உடைக்கணும், இது யாரு செய்யணும்? கவர்மெண்டே இந்த சட்டத்தை செய்யணும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் இதில் வாழ்வு எல்லாத்துக்கும் இருக்குதுங்கிறான். பழிக்கு பழி வாங்கிட்டா இன்னவர் பயப்படுவான். இதே மாதிரி பாருங்க, விபச்சாரம். Islam சில குற்றங்களை பெரும்பாவங்களா சொல்லுகிறது. விபச்சாரத்தை, பிறரை இட்டு கட்டுறத, கொலை செய்யறத, இதெல்லாம் பெரும்பாவங்கள். அதுல விபச்சாரத்தை மிக பெரும் பாவங்கள்லேயே கொடிய பாவமா Islam கருதுகிறது. ஏனென்றால் விபச்சாரம், ஒரு தன்னுடைய மனைவியோ தன்னுடைய தாயோ சகோதரி யாராவது விபச்சாரம் செய்து விட்டால் அவனுடைய உள்ளத்தில் எவ்வளவு கவலை இருக்கும், கஷ்டம் இருக்கும். அப்ப அதனால அடுத்து தொடர்ந்து அந்த பாவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதுனால Islam இந்த குற்றவியல் சட்டங்களில் விபச்சாரத்தை பெரும்பாவமாக கருதி, விபச்சாரம் செய்தா என்ன தண்டனை? அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிது மின்ஹுமா. விபச்சாரம் செய்த ஆணோ பெண்ணோ நூறு கசையடை அடியுங்கள். நூறு கசையடை அடிக்கும் போது வலா தஹுதுக்கும் பீமா ரஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாள் ஈமான் கொண்டிருந்தால் இரக்கம் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறான். அவனை கசையடை அடிங்க, நூறு கசையடி. கசையடை அடிக்கும் போது பாவமேண்டி இரக்கம்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. என்ன அல்லாஹ்வுடைய சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அதுவும் அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல் யஷ்ஹத் அதாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன். அப்படி சட்டத்தை நிறைவேற்றும் போது பொதுமக்களுக்கு மத்தியில் எல்லாரும் பார்க்கும் வண்ணம் நிறைவேற்ற வேண்டும். கசையடை அடிக்கும் போது எல்லாரும் பார்க்கணும். ஏன் பார்க்க வேண்டும் என்றால் இன்ன பிற மக்கள் இந்த தப்பை செய்யக்கூடாது, இந்த உபச்சாரத்தை மற்றவர்கள் செய்யக்கூடாது, இது பெரிய பாவம், இதை செஞ்சா நமக்கு இந்த தண்டனைங்கிறத எல்லோருக்கும் உணர்த்தும் வண்ணமாக எல்லோருக்கும் மத்தியிலே இந்த தண்டனை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலா விளக்கமாக சொல்லுவாங்க, திருமணம் முடித்த ஆண் உபச்சாரம் செய்தால், திருமணம் முடித்தவர் உபச்சாரம் செய்தால் அவர் ரஜும் என்ற ஒரு சட்டம், அதாவது கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். திருமணம் முடிச்சவங்க உபச்சாரம் செய்தால் இஸ்ரா சரிய சட்டம். திருமணம் ஆகாத வாலிபன் உபச்சாரம் செய்தால் அப்போது அவனுக்கு நூறு கசையடி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அதே போல சஹாபாக்கள் காலத்திலையும் இந்த தண்டனை நடந்தது. அதற்கடுத்து தொடர்ந்து அது இஸ்லாமிய சட்டம் என்று இஸ்லாமிய ஆட்சி எங்கெல்லாம் இருந்ததோ அங்கே எல்லாமே இந்த சட்டம் இன்னைக்கும் Islam நாடுகளில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த சட்டம் எங்கு இருக்கிறதோ அங்கே இது போன்ற குற்றங்கள் குறைகிறது. எங்காவது எப்பாவது நடக்குமே தவிர எல்லா காலத்திலும் சாதாரண நடந்து விடாது என்பது நமக்கெல்லாம் தெரியும். இது விபச்சாரத்தினுடைய சட்டம். விபச்சாரம் செஞ்ச உடனேயே தண்டனை கொடுக்கணுங்கிறதும் கிடையாது, அதை ஊர்ஜிதப்படுத்தணும். மேலோட்டமாக திருமறை வாசித்தால் உள்நோக்கங்கள், உள் சட்டங்கள், விளக்கங்கள் நிறைய மறைந்து உள்ளே கிடக்கும். அதை ரசூலுல்லாஹ் விளக்கி தருவாங்க. இப்ப வெளிரங்கத்துல பார்க்கும்போது இந்த சட்டமெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுமையா இருக்குன்னு தெரியும். ஆனால் விபச்சாரம் செய்வதற்குண்டான தகுந்த சாட்சி, ஆதாரம் ஊர்ஜிதப்படுத்தி விட்டு தான் அந்த தண்டனை தர வேண்டும். சரியத்தினுடைய சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டால். அடுத்து திருட்டு. திருடினால் என்ன?
சட்டம். வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதீஹுமா ஜஸாம் பிமா கஸபா நக்காலம் மினல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், திருடியான் திருடிய பெண்ணுக்கு கைகளை வெட்டி விடுங்கள். இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தினுடைய சட்டம். தவறுக்கு தண்டனையாக கையை வெட்டணும் இப்படின்னு குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். கையை வெட்டுறதுன்னா எப்படி முழு கையை அல்ல. இதில் மார்க்க அறிஞர் விளக்கம் சொல்லுவாங்க, வலது கையினுடைய மணிக்கட்டு வரைக்கும் வெட்ட வேண்டும். திரும்பவும் அவன் திருடுனா இடது காலினுடைய கணுக்கால் வரை வெட்ட வேண்டும். திரும்பவும் திருடுனா அதற்கப்புறம் மேல் தண்டனையாக அவனை நாடை விட்டு கடத்த வேண்டும். இதெல்லாம் அடுத்தடுத்த சட்டங்கள். இப்ப திருடியவனுக்கு கையை வெட்டணும் அப்படிங்கிறதுல எவ்வளவு நன்மை இருக்கு. ஒருத்தர் திருடன்ற கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு போட்டோவை வெளிரங்கத்துல எல்லாம் அனுப்புறாங்க. இது மட்டும் முடியுமா? ஒருத்தர் திருடன் என்ற அடையாளத்திற்கு கையை வெட்டி விட்டால் இப்ப பாருங்க, அவன் எங்க போனாலும் மக்கள் எச்சரிக்கையா இருப்பார், திருட வந்துட்டான் எச்சரிக்கையா இருக்கிறன்ற நிலைமை வரும். வெட்டப்பட்ட அந்த கையை பார்க்கும் போதெல்லாம் நம்மளையும் வெட்டிடுவாங்களோ திருடுனாங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் பிறர்க்கும் இது. அதே போல அவன் அசிங்கமாக இந்த தவறை செய்யக்கூடாது என்கிற அந்த எண்ணம் அவனுக்குள்ளாக வரும். இப்போ மேலும் மேலும் அந்த திருட்டு என்ற தவறு தடுக்கப்படுகிறதா இல்லையா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய சட்டத்தில் கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கும். ஆனால் இதை இப்படி யோசியுங்கள். ம மரணப்படுக்கையிலே தன்னுடைய மனைவி கிடக்கும் போது மருத்துவமனைக்கு போய் மருந்து வாங்க போனார். வழியிலே ஒருவன் தான் வைத்திருந்த பணத்தை எல்லாம் திருடு விட்டு போய்விட்டான். இப்போது மனைவியும் செத்து போய்விட்டால் பணத்தையும் பறி கொடுத்து விட்டான். சட்டம் என்ன சொல்லும்? இவன் திருடி விட்டான், திருடி அவனை கொண்டு போய் உள்ளே வைப்பதோடு அவனுடைய காரியம் முடிந்துவிடும். பாதிக்கப்படக்கூடிய நிலை யார் அவனுக்கு பதில் சொல்லுவது? திரும்ப போன உயிரை யார் கொண்டு வருவது? போன அந்த பணத்தை யார் கொடுப்பது? அப்போ பாதிக்கப்பட்டவருக்குத்தான் சட்டத்தின் அருமை தெரியுமா இல்லையா? வெளியில பார்க்கும்போது கையை வெட்டுறது பெருசா தெரியலாம், ஆனால் பாதிப்பை உணர்ந்து பாருங்கள், இதுதான்டா சரி என்று சொல்லுவார்கள். திருடுங்கள் என்று சொன்னவுடன், திருட்டுக்கு கையை வெட்டுங்கள் சொன்னவுடன் உடனேயே கையை வெட்டுறது அல்ல. எல்லா பொருளையும் திருடனானுமா? அதுக்கு Islam வரையறை கொடுத்திருக்கிறது. திருட்டு என்றால் எல்லாமே அல்ல, அதற்கும் வரையறை. எவ்வளவு பரிமாண பொருளை எடுத்தா அப்போ கையை வெட்டணும் அப்படின்ற அளவு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று தீனார் அளவிற்கு கேடயத்தை எடுத்த ஒருவரை கையை வெட்டினார் என்று ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி கால் தீனார் அளவிற்கு பரிமாணம் உள்ள ஒரு பொருளை எடுத்தால் அளவு அதுதான். சும்மா சின்ன பேனாவை அல்லது தான் சொந்த வீட்டில் அல்லது எல்லாருக்கும் முன்னால இப்படியெல்லாம் திருட்டுக்கு கையை வெட்டுங்கன்ற உடனேயே அது ஒரு பெரிய பூதகமாக ஒரு மக்களுக்கு மத்தியிலே இது ஒரு பெரிய தவறா இருக்கிறது என்று அல்ல. அதை சிந்தித்து பார்த்தால் எவ்வளவு அளவு திருடணும், அது எதனால, என்ற அற்புதமான நுட்பமெல்லாம் இஸ்லாமிய சட்டத்தில் அடங்கியிருக்கிறது. இட்டு கட்டுவது, இட்டு கட்டுறது பெரும் பாவம். ஒரு பத்தினி பெண்ணை ஆணோடு இணைத்து சொல்றது அல்லது ஆணை ஒரு பெண்ணோடு இணைத்து சொல்றது, இந்த இட்டுக்கட்ட இருக்குதே, இது வந்து சின்ன விஷயமா நம்ம நினைச்சிடக்கூடாது. அது அப்படியே பரவி போய் நல்லொழுக்கமுள்ள பெண்ணை அப்படியே கற்பை அப்படியே சூறையாடி அதை பல வகையில கொண்டு போயிடும். இந்த மாதிரி இட்டு கட்டினா குர்ஆனுடைய சட்டம் வல்லதீன எருமூனல் மஹ்சனாத்தி தும்மலம் யது பி அர்பாத்தி சுஹதா, ஒருத்தர் ஒருத்தர் குறித்து தப்பா சொல்ற ஒரு பெண்ணை குறித்து சொன்னால் நான்கு சாட்சி கொண்டு வரணும். நான்கு சாட்சி அவசியம். யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் நான்கு சாட்சி, நாலு பேர் ஆணு ஆணா இருக்கணும். பெண்ணா இருந்தா எண்ணிக்கை கூடும். அப்போ நாலு சாட்சி கொண்டு வந்தா தான் அந்த இட்டுக்கட்டல் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்ல பொய்யா இருந்துச்சுன்னு வைங்க, குற்றத்தினுடைய தண்டனை திரும்பிடும். நாலு சாட்சி இல்ல, நான் தான் பார்த்தீங்கிறார், சாட்சி கொண்டு வரணும். சாட்சி இல்ல அப்பனா ஒரு பத்தினி பெண் மீது இட்டு கட்டியதுனால எண்பது கசையடி அவருக்கு தர, யார் இட்டு கட்டினாரோ அவருக்கு தர வேண்டும். இது சரியத்து சட்டம். யாரா இட்டு கட்ட மனசு வருமா? எந்த பத்தினி பெண்ணையாவது எவ்வளவு பெரிய பாவம், குற்றம் அது. இதுவே கணவர் சொல்லுகிறார், என் மனைவியை நான் தவறான இருக்கிறத பார்த்தேன், அது என்னால தாங்க முடியல, தண்டனை கொடுங்க என்று சொல்லுகிறார். இப்போ கணவர்கிட்ட சாட்சி கொண்டு வாங்க, நான் கணவர் சொல்றையா, சாட்சி என்ன வேணும் பாருங்க. மார்க் அதுக்கும் வழி சொல்லுது. கணவராக இருந்தால் அப்ப லியான் என்ற ஒரு சட்டம் வரும். என்ன லியான்? மூன்று முறை கணவன் சொல்ல வேண்டும், என் மனைவி இன்னாரோடு தவறாக நடந்தால் பார்த்தது உண்மை, சத்தியம் செய்து சொல்ல வேண்டும். நான்காவது முறை நான் பொய்யராக இருந்தால் அல்லாவின் சாபம் என் மீது உண்டாகட்டும் என்று கணவர் சொல்லணும். இதே மாதிரி மனைவி இல்லை, அவர் சொல்லுவது தப்பு, நான் சொல்லுவது உண்மை, எனவே என் மீது அவர் இட்டு கட்டுறது இட்டு கட்டுகிறார் பொய் என்று சத்தியம் செய்ய வேண்டும். அதற்கடுத்து நான் பொய்யராக இருந்தால் மனைவி சொல்லணும், என் மீது அல்லாவின் லானத் இறங்கட்டும். இது லியான் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. பாருங்க எப்படி இப்படி எல்லாம் முடிவாய் சத்தியம் செஞ்ச பிறகு ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சிடணும். அவங்களுக்கு தலாக்கை பாயினார் அடிப்படை பிரிச்சு வச்சிடும். இப்படி நிறைய இருக்கிறது. இட்டு கட்டினால என்ன தண்டனை? இப்ப பாவங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ, மது குடித்தால் எண்பது கசையடை அடிக்க வேண்டும். இஸ்லாமிய சரியத்து சட்டத்தில் இன்னைக்கும் அரபு நாடுகளில் செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு செய்தி எழுதுறாங்க தப்சீர்கள்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏழுல காபாவுக்கு ஹஜ்ஜு செய்ய சில மூதாட்டியர் போயிருக்கிறாங்க. போன நேரத்தை அவசரத்தில் அவங்க ஜாமான்களை எல்லாம் பாதையிலே சாலையில் ரோட்டை விட்டுட்டு போயிட்டாங்க. போயிட்டு காபானுடைய ஹஜ்ஜினுடைய எல்லா அமல்களையும் முடிச்சுட்டு அரஃபாவுக்கு போவாங்க, மினா போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தா அந்த பொருள் அங்கேயே இருந்திருக்கு.
அந்த பொருள் அங்கே இருந்திருக்கு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அங்கே இருந்திருக்கு. அது எந்த இடம்? லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிற இடம். இப்படி கஅபாவின் இஸ்லாமிய சரியத்து எங்கெல்லாம் இருக்கிறதோ அரபு நாடுகள் முழுக்க சட்டங்களை பார்க்கும்போது கொடுமையாக தெரியலாம். ஆனால் அதிலே நிம்மதியும் ஹயாத் இருக்கிறது, அதிலே மக்களுக்கு வாழ்வு இருக்கிறது, அதிலே நன்மை இருக்கிறது என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சட்டத்தை தந்திருக்கான் என்பது இந்த மார்க்கத்தினுடைய அற்புதமான வழிகாட்டல். உண்மையிலே இந்த ஷரியத்து சட்டம் நம்ம நாட்டிலும் பின்பற்றப்பட்டால்தான் இந்த குற்றங்கள் எல்லாம் உயரும். இல்லைனா நான் சொன்ன மாதிரி மது தடை செய்யணும்னு போஸ்ட் ஓட்டினாலோ போராட்டம் ஓட்டிக்கிட்டு அங்கே மதுக்கடையை திறந்து வச்சுக்கிட்டு இருந்தா எந்த குற்றத்தையும் தடுக்க முடியாது. ஆபாச காட்சிகளை போட்டுக்கொண்டு ஆபாச படங்களை எடுத்துக்கொண்டு விபச்சாரம் கூடாது, விபச்சாரம் கொடி நோய் என்று சொன்னால் எந்த தப்பை ஒழிக்க முடியாது. சரியத்து சொன்ன சட்டத்தை எந்த நாடுகள்லாம் பின்பற்றுகிறதோ அங்கேதான் தவறுகள் குறையும். இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் அற்புதமான சட்டங்கள். அல்லாஹ் அதன் மீதே நம்மை கடைசி வரை வாழ்ந்து மரணிக்கிற நசீபை தருவானாக. சுன்னத்.